அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். நான் விவசாய மகன் குழுவிலிருந்து உத்தரகுமார். செங்கல்பட்டு மாவட்டம் வண்டலூர் அருகே ஐயா வந்து
மேலக்கோட்டை கிராமம்.
செடிப்பா.
விவசாய மகன் நர்சரியில் சவுக்கு நாற்று வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. நம்ம சவுக்கு நாற்று ப்ளஸ் நடவு பற்றி ஐயா வந்து அவருக்கான ஃபீட்பேக்கை அவர் சொல்லுவார். ஐயா வணக்கம். ஐயா, இந்த சவுக்கு நாற்று நீங்கள் நம்மளுடைய விவசாய மகன் யூடியூப் சேனலில் பார்த்தீங்களா, ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்களா?
வணக்கம். யூடியூப் சேனலில் பார்த்தேன்.
யூடியூப்பில் பார்த்துருந்தீங்க. என்னென்ன நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன்? இடத்த ரெடி பண்ண சொல்லியிருந்தேனா?
இடத்த ரெடி பண்ண சொன்னீங்க.
ஃபோட்டோ வீடியோ எதனா அனுப்ப சொல்லியிருந்தேனா?
ஆ, அனுப்பிச்சிங்க. அனுப்ப சொன்னீங்க, அனுப்பிச்சி விட்டேன்.
சரி, ஓகே. எத்தனை நாளில் நான் வந்து உங்களுக்கு வந்து நடவு பண்ணி தரேன்னு சொன்னேன்?
ஒரு வாரத்தில் நடக்க சொன்னீங்க.
ஒரு வாரத்தில். சொன்ன மாதிரி கரெக்டாக வந்துட்டேன்.
ஆ, வந்தாச்சு.
முன்பணம் உங்களை போட சொல்லியிருந்தேனா ஐயா?
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை.
முன்பணம் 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 அட்வான்ஸ் அட்வான்ஸ் வந்து போட சொல்லியிருந்தேன், போட்டிங்களா?
மீ மீன் பண்ண போட சொன்னீங்க. ஆமாம், அட்வான்ஸ் போட சொன்னீங்க. ஆ, போட்டோம்.
போட்ட மறாதனாலே வந்து கண்ணுலாம் வந்து நல்லா நட்டு கொடுத்துட்டேன் ஐயா.
ஆ, நட்டு.
உங்களுக்கு நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க கன்று, அதே ஹைட் இருக்குங்களா கன்று?
ம் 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 அதே ஹைட் தான்.
இங்கே பாருங்கள், ஒரு அடியிலேருந்து ஒன்றரை அடி ஹைட் சொல்லியிருந்தோம். அதே தான் விவசாயி பக்கத்தில் தான் இருக்கார், கரெக்டாக கொடுத்துருக்காங்க ஐயா. நடவுலாம் நல்லா நல்ல முறையில் பண்ணி கொடுத்துருந்தாங்க.
ஆ, நல்லபடியாக.
எதுவும் குறைகள் எதுவும் இல்லை இல்லை ஐயாவும் அதே போல் நம்மளுக்கு வந்து சாப்பாடாக இருக்கட்டும், டீயாக இருக்கட்டும், எல்லாமே வந்து சிறப்பான முறையில் செஞ்சு கொடுத்தாங்க.
எதுவும் குறை இல்லை.
இன்னொன்று, ஐயாவோட குடும்பத்தை சார்ந்தவங்களும் வந்து நமக்கு மிகவும் வந்து உறுதுணையாக இருந்தாங்க. என்ன ஒன்று, மழை வந்துருந்தால் நம்மளுடைய செடிகள் வந்து இன்னும் பசுமையாக இருந்திருக்கிறத நம்ம பார்த்துருக்கலாம். கண்டிப்பாக நைட்டுக்குள்ளே மழை வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது. ஐயா, விவசாய மகன் நர்சரியை மற்ற விவசாயிகளுக்கு நீங்கள் பரிந்துரை பண்ணுவீங்களா, ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லுவேன்.
தேவை தேவை உள்ளவங்க விவசாய மகன் நர்சரியை கான்டாக்ட் பண்ணுங்கள். தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி நாலு ஜீரோ எட்டு ஐம்பது ஐம்பது. நன்றி, வணக்கம். நன்றி ஐயா.
அக்கா கண்ணுக்கா.
மேஸ்திரி யார்?
கை கொடுங்க.
இது வேற, அது
கண்ணு கண்ணு மேலே
ஏன் கத்தி கிடக்குற?
ஒன்றாவாது.
இது அதுன்னு எனக்கு குறுக்க குறுக்க போய் கிடக்காத.
ஒன்றாவாது.
ஒன்றா
ஒன்று ஒன்று ஆகுது, ஒன்று ஆகுது.
ஒன்றாவாது.
சரி,
பண்ணீங்களா?
ஜி நீங்கள் வாங்க, நீங்கள் உள்ள வாங்க, நீங்கள் உள்ள வாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் உள்ள வாங்க.
வேலை இல்ல உடஞ்சிட போதோ அப்படின்னு தான்.
ஏய், நீ போடா போடா போடா.
நீ போனா நீ போனா நீ போனா
வாங்க வாங்க, கேப்பு
நான் மொட்டை
அவரு தான்
போட்டு கெத்தாக
வச்சுக்கிறேன்.
பெரியவர்.
கேப் போடுங்க தலையில.
வாங்க, உள்ள வாங்க.
கட் பண்ணலாமா?
எவனா யூடியூப் சேனல்ல பார்த்துட்டு நினச்சிக்க செம்ம கலாகலா இருப்பானுங்க.
வாங்க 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 வாங்க.
முடிஞ்சிருக்கு.
உங்களை போட மாட்டோம், வாங்க.
போங்க போங்க, விவசாயியின் மகன்
எங்க மனசு நிம்மதி
நான்
போங்கள்.
கோசம் நாங்கள் ஸ்டேட்டஸ் போட்டதை போனோம், வேற எதுவும் பண்ண மாட்டோம், வாங்க.
போட மாட்டேன், ஒரு ஃபோட்டோக்காக தான். வாங்க, நீங்கள் இந்தாண்ட வாங்க. இப்படி வாங்க ஜி, இப்படி வாங்க ஜி, இப்படி வாங்க ஜி, இந்தாண்ட வாங்க ஜி, இப்படி வாங்க.
விவசாயியின் மகன் லைட் நல்லா தெளிவா.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இப்படி தோ இப்படி ஷோல்டரில் கையை போடுங்க ஜி. நீங்கள் இந்த பக்கம் ஷோல்டரில் கையை போடுங்க. ஃபோட்டோ பிடிப்பா, வீடியோ வேண்டாம்.
சரி, உன் ஃபோனை கொடுத்தம்புடா.